Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம ஒரு சின்ன டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம எந்த கருத்தையும் வலியுறுத்துறது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனையும் கிடையாது. பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படுறதில்லை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோடு நம்ம தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நம்ம வந்து இப்போ அக்ரிகல்ச்சரல் செக்டாரை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேற்றுக்கு ஒரு இன்ட்ரோ வீடியோ போட்டிருந்தோம். நான் அப்படி எடுக்கும்போது நான் இதில் வந்து பேசிக் பேராமீட்டர், ரொம்ப பேசிக் கா இதெல்லாம் இல்லாமல் ரொம்ப பேசிக் பேராமீட்டரை வந்து நம்ம போட்டு பார்த்தோம். போட்டு பார்த்தா நமக்கு வந்து பதினெட்டு ஸ்டாக்கு வந்து ஸ்க்ரீன் அவுட் ஆகிருக்கு. அதாவது குவாலிட்டி கம்பெனி எடுக்கணுங்கிறதுக்காக நம்ம போட்டு பார்த்தோம். அதில் பதினெட்டு ஸ்டாக்கு ஸ்க்ரீன் அவுட் ஆகிருக்கு. அதில் நம்ம வந்து இதெல்லாம் கொஞ்சம் ரிவர்ஸ் பண்ணி பார்த்தப்ப இது வந்து EID PARRY ஃபஸ்ட்டு நிற்கிது. அதனால் நம்ம EID PARRY பார்த்துருவோம். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி அக்ரிகல்ச்சரல் செக்டர் இந்த வருஷம் எவ்வளோ ஏறப்போகுதுன்னு தெரியல. ஏன்னா நமக்கு வந்து ப்ரொடக்ஷன்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குமோ அப்படின்னு கொஞ்சம் ஃபீல் பண்ணுறோம். ஆனால் கவர்மெண்ட்டு நிறைய அலாட்மெண்ட்டெல்லாம் ஒதுக்கி இருக்கிறாங்க. நம்ம அதுலேயே நேத்திக்கு பார்த்த அந்த இன்ட்ரோலேயே நம்ம பார்த்தோம். அவங்க ஒரு முந்நூறு கோடி ரூபாய்க்கு மேலே ஒரு சைடு ஒரு ப ஒரு இந்த இதுக்கு வந்து அந்த ப்ளூ ரெவல்யூஷனரிக்கு ஒதுக்கி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து மைக்ரோ ஆர்கன்ஸ் இந்த சைடு வரும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா அந்த சைடு வந்து கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு கோடி ரூபாய் கிட்டக்க ஒதுக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வருது. அதுக்கப்புறம் மொத்தமாக ஓவராலாக அக்ரிகல்ச்சரல் செக்டாருக்குன்னு பார்த்தோம்னாக்க ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே போயிருக்கு. ஸோ இப்போ இதில் வந்து நம்ம ஸ்க்ரீன் அவுட் பண்ணியிருக்கிறோம். ஸ்க்ரீன் அவுட் பண்ணோம்னாக்க நமக்கு முதல்ல EID PARRY வருது. இதில் வரக்கூடிய கம்பெனிஸ் எல்லாத்தையும் நம்ம பார்த்துருவோம். எது எதுக்கெல்லாம் சான்சஸ் இருக்கோ அதை நம்ம வந்து மார்ச் மாதத்துக்கு என்ட்ரி எடுத்துக்கலாம். இப்போ இஐடி க பேரியோட கீ ப கீ இதை பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ரெட் ஃப்ளாக் வந்து லோவாக இருக்கும். நம்ம EID PARRY வந்து முருகப்பா குரூப்போடது, தமிழ்நாட்டோடதுல தான், மெட்ராஸ் தான் ஹெட் குவார்ட்டர்ஸ். நான் ரெண்டு மூணு இடத்துல இருக்குது அவங்களுக்கு. புதுக்கோட்டைக்கு பக்கத்தில் அறந்தாங்கிலேயும் அவங்களுக்கு ஒரு ஃபேக்ட்ரி இருக்குது. என்ட்ரி பாயிண்ட் வந்து ஆவரேஜாக இருக்குது, ப்ராஃபிட்டபிலிட்டி ஹையாக இருக்குது, க்ரோத் லோவாக இருக்குது, வேல்யூஷன் ஆவரேஜாக இருக்குது, பெர்ஃபார்மன்சஸ் லோவாக இருக்குது. இப்போ கரண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா ஐநூற்றி எண்பத்தி மூணு ரூபா ட்ராவல் ஆகிட்டுருக்கு. இதோட ஹோல்டிங் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க எஃப்ஐஎஸ் இறக்கி வச்சுட்ருக்குறாங்க டிசம்பர் மாதம். பொதுவாக வந்து இப்போ மார்ச் மாதம் அடிக்கட்டுமே அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லலாம். முருகப்பா குரூப்பு கம்பெனி கார்ப்பரேட் வந்து நல்ல கார்ப்பரேட் அப்படிங்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம கார்ப்பரேட்டை தொட்டு எந்த பிரச்சனையும் இல்லை.
இவங்களுக்கு வந்து அன்பிளெஜ்டு STOCKS தான் இருக்குது. ப்ரொமோட்டர் STOCKS வந்து அன்பிளெஜ்டு STOCKS. ஆமாம், எல்லாருமே அன்பிளெஜ்டு STOCKS. அதனால் ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். E I D பேரிக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ப்ரொடக்ஷன்ஸ் வந்து இப்போ இந்த சுகர் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னு பார்ப்போமே. E I D பேரின்னு பார்த்துட்டோம். நடுவில் வந்து இந்த சுகர் இண்டஸ்ட்ரீஸ்க்கே இருக்கக்கூடிய ஒரு பெரிய ப்ராப்ளம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, ப்ரொடக்ஷன் அவுட்புட் வந்து ஒரு ப்ரிடிக்டபுளாக இருக்காது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னோம்னாக்க, ஈல்டு வந்து ப்ராப்ளமாக இருக்கலாம். ஷார்ட் ஸ்மாஷிங் சீசன், அதாவது இதுக்கு பயிர் வளர்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். நம்ம வந்து அறுவடை பண்ணுறதுக்குன்னு பார்த்தோம்னாக்க அது வேறு மாதிரி போய்கிட்டு இருக்கும். அது ஒரு இது இருக்குது. அதாவது பத்து மாதத்துக்குள்ளே ஏழு மாதத்துக்கு பிறகு வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு பத்து பதினோரு மாதத்துக்கு குறைஞ்சி யாரும் அறுவடை பண்ணுற மாதிரி எனக்கு தெரியல. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, எகைன் திருப்பி ஃபீல்டில் வந்து நெல் போடுற மாதிரி சுகரை போட்டு விடணுமா? அது உடனே போட மாட்டாங்க. அதுக்கு அந்த நெருப்பு வச்சுட்டு ஆற போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் போடணும். அப்படி போடுறதுக்குள்ளேயும் இவங்க மனசு மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி அந்த லேண்டு நமக்கு கிடைக்காது. இது வந்து ரொம்ப பெரிய இது இருக்குது. சுகரோட ப்ரொடக்ஷன் காஸ்ட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஜாஸ்தியாக இருக்குது. சரி, இதெல்லாம் நார்மலாக ஒரு கம் ஒரு இண்டஸ்ட்ரியில் ஒரு பிஸ்னஸில் இருக்கக்கூடியதை இதை சமாளித்து தானே வரணும். அப்புறம் ஏன் சுகர் இண்டஸ்ட்ரீஸ்லாம் ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னோம்னாக்க, சுகர் இண்டஸ்ட்ரியோட ப்ரைஸை வந்து இண்டஸ்ட்ரி காஸ்ட் ப்ளஸ் ப்ராஃபிட்னு வைக்க முடியாது அவ்வளோ ஈஸியாக. இவங்க கவர்மெண்ட்டை தான் அப்ரூவல் வாங்கணும், கவர்மெண்ட்டு தான் பண்ணுவாங்க. அதே மாதிரி எக்ஸ்போர்ட் அப்படின்னு வரும்போது இன்டர்நேஷ்னல் ப்ரைஸ்க்குள்ளே போகும்போது அது இங்கே இருக்கக்கூடிய காஸ்ட்டுக்கும் அதுக்கும் வேறு வேறையாக கூட இருக்கலாம். அதனால இவங்களுக்கு பெரிய கஷ்டம். அதுக்காகத்தான் என்ன பண்ணாங்கன்னா, இந்த கவர்மெண்ட் வந்து ஒரு சைடு வந்து கவர்மெண்ட்டு கவர்மெண்ட் சப்ளை அந்த ப்ரைஸ் கண்ட்ரோல்குள்ளே வரக்கூடிய லெவல் ஒரு பக்கம். அது போக வேல்யூ ஆடட் சுகர்ஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க ம பேக் பண்ணி அந்த கம்பெனிஸ்லாம் மார்க்கெட் பண்ணிக்கலாம். அதில் வரும்போது தான் இப்போ பார்த்தீங்கன்னாக்க பாரிஸோட சுகர் வந்து அந்த பேக்கில் போட்டு வரும். க்யூப்ஸாவோ சுகர் வந்து இதாவோ நைஸாக சால்ட் மாதிரி வரும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் ஜாகரி, ஜா ஜாகரின்னா நம்ம நாட்டு சர்க்கரை, மண்டை வெல்லம் இந்த இதெல்லாம் போடுறது. ஜாகரி வந்து இவங்க வந்து பனை வெல்லத்துலேருந்து எடுத்துட்டா பரவாயில்ல, அவங்க எப்படி மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்கன்னு தெரியல. இதுக்கு வந்து ஒரு இது இருக்குது. அதனால தான் கவர்மெண்ட் வந்து அந்த லாஸை ஈக்குவல் பண்ணணும், இல்லாட்டி லாஸ் வந்துச்சுன்னா அதை மேக் அவுட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களோட ரெவின்யூக்காக அந்த மாதிரி வேல்யூ ஆடட் இப்போ இதை வந்து பர்மிஷன் கொடுத்தாங்க. அந்த வேல்யூ ஆடட் வந்து மார்க்கெட் ப்ரைஸுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ அதனால ஓரளவுக்கு அந்த கம்பெனிஸுக்கெலாம் வந்து பெனிஃபிட் கிடைக்கிது அப்படிங்கிறோம். இது போக வந்து இவங்களுக்கு பை ப்ராடக்ட் இருக்கும். ஏன்னா அந்த மொலாசிஸை எடுத்துட்டு நீங்கள் டிஸ்டிலரி பர்மிஷன் கொடுத்துட்டாங்கன்னா பை ப்ராடக்டில் எல்லாத்தையும் லாஸை பூரா கவர் பண்ணுவாங்க. அதுவுமே நிறைய கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கும் வந்து நம்ம பெட்ரோலில் எத்தினால் கலக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ணுறோம். அப்போ இவ்வளோ சுகர் கம்பெனி இருக்கே, இவ்வளோ இருக்கும்போது ஏன் நம்மளால் ஒரு ரெண்டு பர்சன்ட் கூட கலக்க முடியலையானாக்க, இந்த மாதிரி வந்து சுகர் கம்பெனிலேருந்து வரக்கூடிய ப்ரொடக்ஷன் அன்சர்டனிட்டி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. அதுலேயும் வந்து இப்போ கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, எத்தினால வந்து இன்டர்நேஷ்னல் ப்ரைஸில் எடுத்துக்கிறோம்னு சொல்கிறாங்க. முன்னாடி வந்து நம்ம இந்தியா ப்ரைஸில் லோக்கல் டொமஸ்டிக் ப்ராடக்ட்டு இந்தியா அப்படின்னு வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, எத்தனால் வந்து இன்டர் இன்டர்நேஷ்னல் ப்ரைஸுக்கே நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் முடிவு எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த சுகர் கம்பெனியிலேருந்து வரக்கூடிய எத்தினாலை வந்து அந்த பெட்ரோலில் கொஞ்சம் கலக்கும்போது நமக்கு வந்து இம்போர்ட்டு குறையும். ப்ளஸ் வந்து இந்த சைடு வந்து TECHNICAL ஆக அப்புறம் அதோட பெனிஃபிட், பெட்ரோல் இன்ஜினோட பெனிஃபிட் எப்படி இருக்குன்னு தெரியுது. அப்படிப்பட்ட இந்த சுகர் கம்பெனிஸ்க்கு எல்லாத்துக்குமே இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அவ்வளோ தூரம் சரியாக இருக்காங்கிறத யோசிக்கணும். இப்போ ஆனுவல் ரிசல்ட்டை பார்ப்போம். ஆனுவல் ரிசல்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஜம்ப் ஆகி ஜம்ப் ஆகி போய்கிட்டே இருந்திருக்கு. கீழே இறங்கவே இல்லை. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு கீழே இறங்கவே இல்லை. பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, இருபத்தி மூணு, முப்பத்தஞ்சு. இப்போ டிடிஎம் முப்பதில் இருக்குது. ஸோ இப்போ இந்த இடத்துல டிடிஎம் கால்குலேட் பண்ணும்போது ஒரு சிக்னிஃபிகன்ஸ் என்ன அப்படின்னு சொன்னாக்க, டிடிஎம்மை பிரேக் அவுட் பண்ணி மேலேயும் போகலாம் ஃபோர்த் கம்மிங் ரிசல்ட்டில். ஆனால் அந்த டிடிஎம்மே கம்மியாக இருக்கே அப்படிங்கும்போது தான் யோசிக்கணும். இந்த டிடிஎம் கால்குலேஷன் என்ன, ப்ரீவியஸ் ஃபோர் குவார்ட்டர்ஸில் வந்து ஃபஸ்ட்டு குவார்ட்டரை கழிச்சு விட்டுட்டு இந்த இந்த சைடு வரக்கூடிய ஃபஸ்ட்டு குவார்ட்டரை ஆட் பண்ணுவாங்க. அதுதான் டிடிஎம்மாக வரும். அப்போ இது வந்து டிடிஎம்மே கம்மியாக இருக்குது. இது அதை காட்டிலும் உடச்சி போயிட்டாங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ இந்த டிடிஎம்மை வந்து உடச்சி குவார்ட்டர்லி ரிசல்ட்டில் எடுக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இவங்க நைன் பர்சன்ட் தான், இது எயிட் பர்சன்ட் தான் இந்த வருஷம் ஈல்டு இது வந்து ஆப்ரேஷன் ப்ராஃபிட்டே எடுக்க முடிஞ்சிருக்கு. அதுக்கு முன்னாடிலாம் கூட டென் பர்சன்ட் எடுத்துருந்துருக்குறாங்க. இப்போ வந்து எயிட் பர்சன்ட் தான் எடுக்க முடியுதுன்னு உடனே நம்ம இனிமேல் ஷேர் ப்ரைஸ் எவ்வளோ இறங்குங்கிறத கால்குலேட் பண்ணிக்கலாம். நெட் ப்ராஃபிட் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே தான் இருக்குது. நெட் ப்ராஃபிட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. அப்போ இங்கே ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டோட மார்ஜின் வந்து ஏன் எயிட் பர்சன்ட் இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா காஸ்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இங்கே பார்த்தீங்களா, இருபத்தி ஓராயிரம் கோடியிலேருந்து முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு காஸ்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட என்னென்ன காஸ்ட்லாம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு? மெட்டீரியல் காஸ்ட் எழுபத்தி ஒம்பது பர்சன்ட்டு, அதர் காஸ்ட்டு கொஞ்சம் கம்மி. இது போக சுகர் இண்டஸ்ட்ரியில் இன்னொரு பெரிய பாட்டில் நெக் என்ன அப்படின்னு சொன்னாக்க சீசன் ப்ராடக்ட்டு. அடுத்தது இப்போ இந்த இப்போ இப்போ இந்த மா இப்போல்லாம் வந்து அறுவடை ஆரம்பிச்சிருப்பாங்க. அதனால் மார்ச், ஏப்ரல், பிப்ரவரியிலேருந்து மிஷினில் ஆப்ரேட் பண்ணுறதுக்கான தயார் நிலைக்கு வர ஆரம்பிச்சிருவாங்க. அது மார்ச் ஏப்ரல்லாம் ஃபுல்லாக ஓட்டி ஆகஸ்ட் வரைக்கும் நல்லா ஃபுல் ஸ்விங்கில் ஓடிடும். அதுக்கப்புறம் எம்ப்ளாயீஸ்க்கு வேலையே இருக்காது, அறுவடை இருக்காது, இல்லை வேலை இருக்காது. அதனால லேபர் ப்ராப்ளமும் இதுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ இவங்க வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா எக்ஸ்பென்சஸுக்கும் இதுக்கு எவ்வளோ எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து எக்ஸ்பென்சஸே ஆகுதுன்னு பாருங்களேன். தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்ட் எக்ஸ்பென்சஸே ஆகுதா? முப்பத்தி ரெண்டு டிவைடட் பை முப்பத்தி அஞ்சுன்னு போடுவோம். முப்பத்தி ரெண்டு டிவைடட் பை முப்பத்தி அஞ்சுன்னு போட்டோம்னா கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஓரு பர்சன்ட் வந்து எக்ஸ்பென்சஸே ஆகுது. எந்த எக்ஸ்பென்ஸ்? ப்ரொடக்ஷன் டைரக்ட் காஸ்ட்டே வந்து தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்ட். எப்படி இண்டஸ்ட்ரி சர்வைவல் ஆகும்னு நல்லா யோசிச்சு பாருங்கள். நம்ம இதுக்கு ஈக்குவலாக மார்க்கெட்டில் வந்து இவங்களால ப்ரைஸில் விற்க முடியுமானா இங்கே தான் பாட்டில் நெக் ஏற்கனவே சொன்ன மாதிரி. அதனால தான் இந்த பை ப்ராடக்டில் வந்து இது எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து நெட் ப்ராஃபிட் வந்து ஆயிரத்தி எண்ணூறு கோடி ரூபா எடுத்துட்டாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபா ப்ராஃபிட் எடுத்ததுனால பாக்கி வந்து இந்த டேக்ஸஸ்லாம் போக ஆயிரத்தி எண்ணூறு கோடி ரூபா எடுத்துட்டாங்க. புக் வேல்யூ வந்து ஐம்பத்தி மூணு பர்சன்ட், இபிஎஸ் வந்து ஐம்பத்தி மூணு பர்சன்ட்டு சாரி ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கு வந்திருக்கு. இது அடுத்த வருஷத்துக்கு வருமா அப்படின்னு சொன்னால் இதோட குவார்ட்டர்லி ரிசல்ட்டை பார்ப்போமே. குவார்ட்டர்லி ரிசல்ட்டில் பாருங்கள், திணறிக்கிட்டு இருக்கு. போன குவார்ட்டர்லாம் பாருங்களேன், ஜூன் மாதம் ஏழாயிரம், செப்டம்பர் பதினொன்று, டிசம்பர் ஒம்பது, மார்ச் ஆறு, இந்த தடவை ஜூன் ஏழு, செப்டம்பர் ஒம்பது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னாக்க டிசம்பர் ஏழு, போன தடவை டிசம்பர் ஒம்பது வந்திருக்கு. கிட்டத்தட்ட இப்போவே வந்து நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு நமக்கு வந்து போன இயரை கம்பேர் பண்ணும்போது டெஃபிஷிட் ஆகுது. எப்படி மேக்கப் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இதை நம்ம வந்து அடுத்தடுத்த குவார்ட்டரை நம்ம சீரியஸாக பார்க்கும்போது மாத்திரம்தான் தெரியுது. அதே மாதிரி தான் இங்கே டபுள் டிஜிட்டில் போய்கிட்டு இருந்த இபிஎஸ் எல்லாமே இந்த குவார்ட்டரில் சிங்கிள் டிஜிட்டில் போயிருக்கு. நடுவில் மாத்திரம் இருபத்தி அஞ்சு வந்துருந்துருக்கு. ஸோ இப்போ இப்படிப்பட்ட இந்த கம்பெனியோட கேஷ் ஃப்ளோ பார்ப்போம். கேஷ் ஃப்ளோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பாசிட்டிவாக தான் இருக்குது, எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. இந்த ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸில் மாத்திரம் நெகட்டிவாக இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க டிவிடெண்ட் வந்து இரநூத்தி நாற்பது கோடிக்கும் இன்ட்ரெஸ்ட் வந்து இரநூத்தம்பது கோடி ரூபாய்க்கும் ப ப செலவு பண்ணியிருக்கிறாங்க. அதனால நெகட்டிவாக இருக்குது. நெட் சேஞ்சு கேஷ் ஃப்ளோ எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ இப்போ கேஷ் நல்லா இருக்குது. இப்போ நம்ம வந்து இவங்களோட டேஸை பார்ப்போமே. டெப்டார் டேஸை வந்து ஒன் வீக்கில் காலி பண்ணி விட்றாங்க பாருங்கள். இன்வென்ட்ரி டேஸ் வந்து eighty one days, days payable one month two three months எடுத்துக்கிறாங்க. கேஷ் கன்வர்ஷன் சைக்கிள் ஃபைவ் டேஸ்ன்னு போடுறாங்க.
வெளியில் போச்சுன்னா கேஷை கட்டிட்டு தான் எடுக்கிறாங்க. ஏன்னா கிரெடிட்டு அது பெரு பெரும்பாலும் கிரெடிட் இருக்காது. டிஸ்டிலரிங்கும் போது பெரும்பாலும் கிரெடிட் இருக்காது. சரி, இப்போ இவங்களோட செக்மெண்ட்டை பார்ப்போமே. இவங்களோட செக்மெண்ட்டை பார்த்தோம்னு வச்சுக்கோங்க. இந்த அலைடு பிஸ்னஸ், அதாவது நியூட்ரிஷியன்ட் அண்ட் அலைடு பிஸ்னஸ்ஸு செக்மெண்ட்டில் வந்து ஆனுவலைஸ் பண்ணிக்குவோம். நியூட்ரிஷன் அண்ட் அலைட் பிஸ்னஸில் வந்து ரெண்டு லட்சத்தி எழுபத் இருபத்தி ஏழாயிரம் கோடி ரூபா கிடைக்கிது. சுகர்லேருந்து நாற்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபா கிடைக்கிது. கார் ப்ரொடக்ஷன் இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபா கிடைக்கிது. டிஸ்டிலரியிலேருந்து அறநூற்றி நாற்பத்தி நாலு கோடி கிடைக்கிது. நியூட்ரிஷன் அந்த இதுலேருந்து இரநூத்தம்பத்தெட்டு கோடி ரூபா இருக்குது. கோக்ரீன்லேருந்து இரநூத்தம்பத்தி ரெண்டு கோடி ரூபா கிடைக்கிது. இதோட ப்ராஃபிட் வந்து எங்கேருந்து கிடைக்குதுன்னு பார்ப்போம். கார் ப்ரொடக்ஷன் ஓகே, டிஸ்டிலரி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபா கார் ப்ரொடக்ஷன். அதுக்கப்புறம் இதுலேருந்து சுகரை பற்றியே போடவே இல்லை. மேலே சுகரை ஆட் பண்ணி விட்டுட்டு கீழே சுகரை பற்றி போடவே இல்லை. அப்போ இங்கே குவார்ட்டர்லியில் பார்ப்போம். குவார்ட்டர்லியில் பார்த்தோம்னாக்க சுகர் வந்து மைனஸில் தான் போயிருக்கு. இந்த பாருங்க, போ ஒரு ஒரு குவார்ட்ரு மைனஸு, ஒரு குவார்ட்ரு ப்ளஸ், அப்படி ஆல்டர்னேட்டிவாக தான் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ அடுத்த குவார்ட்ரு தான் இனிமேல் ப்ளஸில் வரணும். மார்ச் குவார்ட்டர் ப்ளஸில் வரணும். வந்துச்சுனாக்கா எவ்வளோ வருதுங்கிறத பார்த்துட்டு நம்ம வந்து முடிவு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இவங்களுக்கு வந்து பை ப்ராடக்ட்லேருந்தும் இன்கம் வருது. ஆனால் இது பத்தாது. இந்த டிஸ்டிலரியில் இது வந்து பத்தாது. இவங்க வந்து அந்த பெட்ரோலுக்கு எத்தினால் வாங்கணும், மொலாசஸை வந்து டிஸ்டிலரிக்கு பண்ணுறாங்க. இந்த முருக இந்த இஐடி பேரிக்கு வந்து ஒரு பெரிய இதுங்க. இதெல்லாம் பிரிட்டிஷ் காலத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சாச்சுங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி சொச்சத்துலேயே ஆரம்பிச்சாச்சு இஐடி பேரிக்கு. இது வந்து ஒரு நல்ல ரெப்புட்டட் கம்பெனி தான். இப் இப்படிப்பட்ட இந்த கம்பெனியோட பேலன்ஸ் ஷீட்டையும் நம்ம சேர்த்து பார்த்துடலாம். பேலன்ஸ் ஷீட்டை நம்ம இங்கே பார்ப்போம், அதான் நல்லாயிருக்கும். பேலன்ஸ் ஷீட்டை நம்ம பார்க்கும்போது நமக்கு வந்து நான் கரண்ட் அசெட் வந்து ஆறாயிரத்தி நூற்றி எண்பத்தஞ்சு கோடி ரூபா இருக்குது. நான் கரண்ட் லயபிலிட்டி எண்ணூற்றி ச எழுநூற்றி எம் அறுபது கோடி கிட்டக்க இருக்குது. ஸோ அப்போ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பர்சன்ட் கூட இல்லை, பன்னெண்டு பர்சன்ட், அப்போ பாயிண்ட் ஒன் டூ தான் இருக்கும். அதனால் ஆல்மோஸ்ட் வந்து டெப்ட்டுங்கிறது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வரும்னு வச்சுக்கோமே. இப்போ இவங்களோட ரிப்போர்ட்டை நம்ம பார்ப்போம். இவங்களோட ரிப்போர்ட்டை நம்ம பார்ப்போம். ஓவர் வியூ ஓவர் வியூ ரிப்போர்ட்டை பார்த்தோம்னா இது மிடில் ஆஃப் the ஜோனில் இருக்குது, நியூட்ரல் ஜோனில் இருக்குது. டியூரபிலிட்டி ஸ்கோர் இல்லை, மூமெண்டம் ஸ்கோர் பிக்கப் ஆகிக்கிட்டு இருக்குன்னு போட்டிருக்கிறாங்க. ஆனால் டவுன் TREND, அது நம்ம TECHNICAL ஆக நம்ம பார்த்துக்குவோம். எப்போ ஹை வச்சுருக்கிறாங்க பாருங்கள், இப்போ தான் ஹை வச்சுருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு பிப்ரவரி ஹையை வச்சுவிட்டு சர சர சரசன்னு இறக்கியிருக்கிறாங்க.
கிரகம் நம்பர் இரநூத்தி அறு அறுபத்தி நாலு இருக்குது. நம்ம அதை பார்க்க மாட்டோம் பார்த்தீங்களா? நம்மளுடைய கிரகம் ஸ்கோ இது வந்து இன்ட்ரென்சிக் ஸ்கோர் வந்து எழுநூற்றி இருபத்தி அஞ்சு. அதுக்கப்புறம் டிடிஎம்மோட இன்ட்ரென்சிக் ஸ்கோர் வந்து செவன் சிக்ஸ்டி செவன் இருக்குது. ஸோ இப்போ இந்த ரேஞ்சுக்குள்ளே இது ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. போன தடவை ஆல்ரெடி சிக்ஸ் சிக்ஸ்டி ஃபோர் தான் அவங்க வந்து கவர் பண்ணியிருக்கிறாங்க. பிஇ வந்து பன்னெண்டு இருக்குது. Book value one point five nine தான் இருக்குது. இண்டஸ்ட்ரி பிஇ வந்து பதிமூணு இருக்குது. So industry P E almost match பண்ணிட்டாங்க. இப்போ வந்து கீழே இறங்கி அட்ஜஸ்ட் ஆகிட்டுனாலும் புக் வேல்யூ ரொம்ப கம்மியாக இருக்குது. அதே மாதிரி ப்ரைஸ் டு கிரகம் வந்து ஒன்றை தொடப்போ ஒன்றை தொடப்போகுதுன்னா கீழே இறங்கியிருக்கு. கீழே இறங்கிட்டு திருப்பி மேலே ஏறணும். ஆனால் இங்கே வந்து நமக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய இன்கம் ஸ்டேட்மெண்ட்டோட அவுட்புட் பிரகாரம் seven twenty five and seven sixty five இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் டார்கெட் செட் ஆகலாம். இல்லாட்டி அதுக்கு கீழே பாயிண்ட் த்ரீ எயிட் பர்சன்ட் இங்கே கீழே லோலேருந்து ஏறும்போது பாயிண்ட் த்ரீ எயிட் பர்சன்ட்டு கம்மியாகலாம். அப்படி கம்மியாகும்போது எங்கே வேணாலும் நமக்கு ட்ரேஸ் அவுட் ஆகி திரும்பலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த கம்பெனியோட ஓவர்வியூ நம்ம பார்க்கும்போது அனாலிசிஸ்ட் வந்து ஸ்ட்ராங் பை கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்போ இது வந்து ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு வச்சுக்கலாம். ஆனால் இவங்க நாளைக்கே மாற்றினாலும் மாற்றி விடுவாங்க. இதோட இதெல்லாம் நம்ம பேலன்ஸ் ஷீட் எல்லாத்தையும் பார்த்துட்டாலும் ஆனுவல் ரெவின்யூ நல்லா இருக்குது, ஆனுவல் நெட் ப்ராஃபிட்டும் நல்லா இருக்குது, quarterly revenue quarterly net profit நெகட்டிவாக போயிருக்கு. ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஃபோர்டீன் பர்சன்ட் வந்து அண்டர் பெர்ஃபார்மிங், ஏற்கனவே இருந்ததை காட்டிலும் கீழே போயிருக்கு. டெப்ட் ஈக்விட்டி ரேஷியோ ஆல்மோஸ்ட் கடன் இல்லாத கம்பெனி. முருகப்பா குரூப்பில் பெரும்பாலும் கடன் இருக்காது. மியூச்சுவல் ஃபண்ட் ஹோல்டிங் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அப்போ இது இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ வந்து டென் இருக்குது. அதனால் அதுவும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ப்ரைஸ் டு ஏர்ன் பன்னெண்டு தான் இருக்குது. இண்டஸ்ட்ரியோட price to earn, sector price to earn இதை காட்டிலும் கூட இருக்குன்னு போட்டிருக்கிறாங்க. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி வந்து பதினஞ்சு பர்சன்ட். இது ஒரு நல்ல டீசன்ட் ஸ்கோர், நல்ல ஸ்கோர் இது. ப்ரொமோட்டர்ஸ் ஷேர் ஹோல்டிங் டிக்ரீஸ்டு வந்து பாயிண்ட் இது டூ பாயிண்ட் டுவெண்ட்டி எயிட் இப்போ கொடுத்துருக்குறாங்க. ப்ரொமோட்டர்ஸ் பிளெட்ஜஸ் வந்து பாயிண்ட் ஜீரோ த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் ஆகிருக்கு. இது இப்போ நியூட்ரல் TREND, டவுன் ட்ரெண்டுக்கு வந்து டவுன் TREND தான். டவுன் ட்ரெண்ட்லேருந்து கீழே இறங்கல, இன்னும் டவுன் ட்ரெண்டுக்கு போய்கிட்டு இருக்கிறான். இங்கே போயிட்டு இப்படி ஏற போகிறானா இல்லாட்டி இதோட இப்படியே திரும்ப போகிறானான்னு பார்ப்போம். அது நம்மளுடைய அனாலிசிஸ்குள்ளே நம்ம பார்த்துக்குவோம். எஃப்ஐஎஸ் கொஞ்சம் குறைச்சிருக்கிறாங்க, எம்எஃப் கொஞ்சம் ஏற்றிருக்கிறாங்க. இதெல்லாம் தான் இந்த கம்பெனியை பற்றின ஒரு FUNDAMENTAL. இப்போ இதோட டெக்னிக்கில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, நம்ம ஃபஸ்ட்டு வந்து இப்போ வீக்லியில் நான் வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா இதை இதை நம்ம வந்து இது பண்ணி விட்டுட்டு லாக் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து இதுக்குள்ளே பார்த்துக்கலாம். வீக்லியில் நம்ம பார்க்கும்போது பார்த்தோம்னாக்க இந்த ஹை வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ நவம்பரில் வச்சுருக்கிறாங்க. நவம்பரில் வச்சுட்டு அப்படியே கீழே இறங்கிட்டு இப்போ வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ அக்டோபர்லேருந்து ஏற ஆரம்பித்து இப்போ ஏறிக்கிட்டு இருக்கிறான். இப்போ இது வந்து டபுள் டாப்பாக இருந்துச்சுன்னா அடித்து கீழே இறக்கி விட்டுருவான்னு வச்சுக்கோங்க இரநூறுவாய்க்கு.
இந்த இடத்துல இரநூறு இந்த இந்த இது வரைக்கும் இறங்குறதுக்கு இருக்குது. ஆமாம், இந்த பிவோட் பாயிண்ட் வரைக்கும் கவர் ஆகலை. இந்த பிவோட் பாயிண்ட் கவர் ஆயிடுச்சு. இந்த பிவோட் பாயிண்ட் தான் கவர் ஆகலை. அப்போ இந்த பிவோட் பாயிண்ட் வரைக்கும் அடித்து இறக்கி விட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை இதோடையே நான் திரும்புகிறேன், டூ ஹண்ட்ரடுக்கு தாண்டி கீழெல்லாம் இறங்க மாட்டேன்னு சொல்லி மேலே ஏறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ இந்த இடத்துல இந்த வீக்லியில் என்ன நடந்திருக்கு, இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இதுக்கு மேலே பை பண்ணுறதுக்கோ இல்லாட்டி செல் பண்ணுறது செல் பண்ணுறதுக்கோ என்ன ரொம்ப நெருக்கு வட்டத்தில் இருக்குது. செல் பண்ணுறதுக்கு மூடு இல்லை, அதனால பைக்கு போயிருக்கு. இது வந்து புல் பேக் ஆக்ட் பண்ணுச்சு அப்படின்னு சொன்னாக்க இது எண்ணூற்றி பதினாறு வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நமக்கு வந்து இந்த ஹையிலேருந்து இந்த லோ நம்ம போடும்போது எண்ணூற்றி பதினாறு தான் வருது. சரி, அப்படி இருக்கட்டும். கொரோனா காலகட்டங்களில் என்ன நடந்திருக்குன்னு பார்ப்போம். இதுதான் கொரோனா காலகட்டங்களில் அதுக்கு முன்னாடி இருந்த ஹை இரநூத்தி ப ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஹை. இது கொரோனாவில் இறங்கினது. அப்படி நம்ம பார்த்தோம்னா டூ பாயிண்ட் சிக்ஸ் ஒன்ங்கிறது தான் அந்த எண்ணூற்றி இருபத்தி மூணு ரேஞ்சுக்கு வருது. எண்ணூற்றி பதினாறு one point six one, two point six one வந்து எண்ணூற்றி இருபத்தி மூணுக்குள்ளே வருது. அப்போ ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே இடத்துல மெர்ஜ் ஆகுது. அதனால இவன் வந்து டபுள் டாப் வைக்காம மாத்திரம் மேலே ஏறுனான்னா எண்ணூற்றி பதினாறோ எண்ணூற்றி இருபதுக்கோ வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அங்கே கிரகம் ஸ்கோரில் எழுநூற்றி அறுபது எழுநூற்றி பதினஞ்சு தானே நம்ம பார்த்தோம் அப்படிங்களா. இப்போ சப்சிக்வெண்ட்டாக வந்து நமக்கு வந்து இபிஎஸ்லேருந்து நெட் ப்ராஃபிட் இபிஎஸ்லாம் ஏற ஆரம்பிச்சிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரிசல்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மேலே ஏற்றி கொண்டு போவாங்கல்ல. அதனால அடுத்தடுத்த குவார்ட்டரோட ரிசல்ட்டுங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப கீ. இப்போவே நம்ம வந்து செக் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இந்த குவார்ட்டர் ரிசல்ட்டில் நம்ம செக் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறுரூவாய்க்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு வரைக்கும் இந்த குவார்ட்டர் ரிசல்ட்டை போன குவார்ட்டர் ரிசல்ட்டை செக் பண்ணும்போது எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு இருக்குது. அடுத்த குவார்ட்டர் ரிசல்ட் வரும்போது இங்கே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. You form ஆகிருக்கு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. டபுள் டாப் ஆகாமல் மாத்திரம் இருந்தால் சரி. இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து ஒரு ஒரு ரெண்டு வாரமாக கீழே வந்து ரெட்டு ஃபார்ம் ஆகி கீழே இறங்கிக்கிட்டு இருக்கிறான். மைட் பி அது கரெக்ஷனாக கூட இருக்கலாம். இல்லாட்டி இந்த பிவோட் பாயிண்டில் புல் பேக் எடுத்துகிட்டு கூட மேலே ஏறலாம். இல்லாட்டி இந்த டூ ஹண்ட்ரடை டச் பண்ணிவிட்டு மேலே ஏறலாம். அப்படி வரும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, இவன் எங்கே வரைக்கும் வந்திருக்கிறான், கிட்டத்தட்ட ஹண்ட்ரடு கிட்டக்க வந்துட்டு அவன் கீழே இறங்கி இருக்கிறான். அப்போ அவன் முப்பத்தி எட்டு வரைக்கும் இப்போ வந்து இன்னும் அறுபத்தி ஒன்று பாயிண்ட் சிக்ஸ் ஒன்னை தான் உடச்சிருக்கிறான். அவன் அடுத்தது வந்து அடுத்த கேண்டில் வந்து மேலே வச்சு போக போகிறானா இல்லாட்டி கீழே இறக்கி கொண்டு போக போகிறானான்னு தெரியல. அதுதான் நமக்கு வந்து இருக்குது. இப்போ வரைக்கும் அவன் கீழே இறங்கிட்டு இருக்கிறான். இப்போ நம்ம இதையே ஒன் மந்த்துக்கு மாற்றி பார்ப்போம்.
ஒன் மந்த்துக்கு மாற்றி பார்க்கும்போது பார்த்தோம்னா கரெக்டாக அறுபத்தி ஒன்றில் உடச்சி நிற்கிறான். அறுபத்தி ஒன்று உடச்சி கீழே அடுத்த கேண்டில் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா முப்பத்தி எட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. முப்பத்தி எட்டு எக்ஸாக்டாக அந்த பிவோட் பாயிண்டில் வந்து நிற்கிது. ஒன்று அறுபத்தி ஒன்னோடையே திரும்பி மேலே ஏறணும், இல்லாட்டி முப்பத்தி எட்டு வரைக்கும் வரணும். முப்பத்தெட்டை உடச்சிட்டான்னா இருபத்தி மூணுக்கு கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த ட்ரெண்டெல்லாம் நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அம்புட்டு சூலாயுதம் மாதிரி மேலே ஏறுறதுக்கு தயாராக இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து இதை டேயில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். டேயில் டவுன் TREND இல் தான் இருக்குது. இது இனிமேல் திரும்பணும். இந்த POWER இந்த பிவோட் பாயிண்ட்டை உடைக்கல அப்படின்னு சொன்னால் கீழே இறங்கிட்டு தான் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த பிவோட் பாயிண்ட்டை உடச்சிட்டான்னா இந்த கேப்பை ஃபில் பண்ணணும். கேப்பை ஃபில் பண்ணினான்னா மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபிஃப்டீன் மினிட்ஸில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஃபிஃப்டீன் மினிட்ஸில் கிளியர் டவுன் TREND ஆக இருக்குது. இருந்தாலும் இந்த இடத்துல ஒரு கன்சாலிடேஷன்ஸ்க்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இது கன்சாலிடேட் ஆகுதான்னா ஆக்சுவலாக கன்சாலிடேட் ஆகலை. ஏன்னா இந்த ப்ளூ லைன் வந்து இன்னும் திரும்பலை, செங்குத்தாக அப்படியே கீழே தான் கீழ் நோக்கி தான் இருக்குது. அதனால கீழே ஒரு காட்டு காட்டிட்டு தான் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இறங்கினா கூட ஐநூற்றி எழுபதில் ரிட்டர்ன் ஆனால் கூட ஐநூற்றி எழுபதை உடச்சி திருப்பியும் அதே இடத்துல டபுள் பாட்டம் வைக்கிறதுக்கோ இல்லாட்டி அதுக்கும் கீழே இறங்குறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. இப்போதைக்கு நம்ம இது ஃபிஃப்டீன் மினிட்ஸில் டவுன் TREND இல் தான் இருக்குது. நாளைக்கே அது மாறலாம். ஒன் ஹவரில் கிளியர் டவுன் TREND இல் தான் இருக்குது. இவன் வந்து அடுத்து ஒன் ஹவரில் எங்கே வரைக்கும் இறங்குறதுக்கு இந்த இடம் வரைக்கும் வச்சுட்டான். இந்த இது வந்து இது வரைக்கும் கவர் ஆயிருச்சு, இது வரைக்கும் கவர் ஆயிருச்சு. அப்போ இந்த இடம் தான் கவர் ஆகலை. அப்போ இந்த இடம் கவர் ஆகலைன்னாக்க இது என்ன ஐநூற்றி சொச்ச ரூபாய்க்கு இது தெரிய மாட்டேங்குது. ஏன் இது தெரிய மாட்டேங்குது? சரி, செட்டிங்ஸில் போய் மாற்றுவோம். நான் அதை அப்புறமா மாற்றிக்கிறேன். செட்டிங்ஸில் நான் அப்புறமா மாற்றிக்கிறேன். இந்த இடத்துல மேலே ஏற்றிட்டோம்னு தெரியும். ஆ இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த இடம் தான் கவர் ஆகலை. ஐநூறுரூவாயோ இல்லாட்டி நானூற்றி எழுபத்தி எட்டுக்கோ நானூற்றி எழுபத்தெட்டை கூட கவர் பண்ணிட்டான். அப்போ இந்த இடத்துக்கான நானூற்றி தொண்ணூறுரூவாயை கவர் பண்ணலை. அதனால இவன் இப்போ இறங்குற வேகத்தை பார்த்தா நானூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு நானூற்றி தொண்ணூறுரூவா ஐநூறுரூவா ரேஞ்சுக்கு இறங்கிருமான்னு நம்ம யோசிக்கிறதுக்கு அவன் இடம் கொடுத்துட்டான். அப்படி இடம் கொடுத்துட்டான். அதனால் இவன் இப்போ கீழே இறங்குறபடி இறங்கட்டும். ஒன் ஹவரில் நல்லா அடித்து கீழே இறங்கட்டும். இப்படி தான் அப்படியே பாருங்கள், டைவ் அடிக்கிற மாதிரி தான் எல்லாரும் எல்லா கோடும் மூவிங் ஆவரேஜ் கோடும் நின்றுக்கிட்டு இருக்கு. அதனால் கீழே இறங்கட்டும். இறங்கிட்டு அதுக்கப்புறமா பார்ப்போம். ஒன் டேயில் வந்து என்னமோ மேலே ஏறி அப்படியே கீழே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்கு. ஒன் மந்த்லலாம் மேலேயே தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் இது கீழே அது என்ன ஒன் மந்தில் நம்ம பார்த்தோம்னா ஒரு கேண்டில் கீழே இறங்கினான்னா நம்ம சொல்கிற ரேட்டுக்கு ஓடியாந்துடும். பார்த்தீங்களா, இங்கே வந்துருக்கும், இங்கே வந்துருச்சா, இந்த இடத்துக்கு வந்தான்னு வச்சுக்கோங்க, நம்ம சொல்கிற ரேட்டுக்கு ஓடியாந்துடும். அதனால் அடுத்த கேண்டில் வரைக்கும் எப்படி ப ஃபங்க்ஷன் ஆகுறாங்கிறத பார்ப்போம்.
எப்படி ஃபங்க்ஷன் ஆகுறாங்கிறத பார்ப்போம். கொஞ்சம் கீழே இறங்கிட்டு கீழே வாங்கிக்கிட்டோம்னாக்க இது வந்து மேலே கரெக்டாக உடச்சி போச்சுன்னா எண்ணூறுரூவாய்க்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வாய்ப்புகள் இருக்குன்னு தான் சொல்கிறோம். இதுதான் டார்கெட்டுன்னு நம்ம சொல்லலை. நம்ம ஃபிபினாசி யார் வேணாலும் போடலாம். ஃபிபினாசி மேலேயும் கீழேயும் நம்ம போட்டுக்கிட்டோம்னாக்க இந்த பாயிண்ட்டுக்கு வர்றதுக்கு ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஒன் பாயிண்ட்டுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். தகவல் உங்களுக்கு பிரயோஜனமாக ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.